வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தகவல் வந்திருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்தியாவில் உள்ள மக்களுக்கு ஆதார் என்பது அத்தியாவசியமான அடையாள அட்டையாகும் மக்களே. குறிப்பாக நாட்டில் வங்கி கணக்கு துவங்குவது முதல் செல்போன் கார்டுடைய சிம் வாங்குவது வரை அனைத்திற்குமே ஆதார் கார்டு பயன்படுகிறது மக்களே. மேலும் இந்த ஒரு ஆதார் கார்டு இருந்தால்தான் தற்போது அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு நிலையில் ஆதார் தொடர்பாக அரசு ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இது குறித்து விரிவான தகவல் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. அதாவது ஆன்லைனில் இலவசமாக ஆதார் புதுப்பிக்க முன்னதாக ஜூன் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த இலவச ஆதார் புதுப்பிப்பதற்கான காலக்கெடுவை நீட்டித்துள்ளது மக்களே அரசு. அதாவது தனித்துவ அடையாள ஆணையத்தின் இணையதளத்தில் வெளியிட்டுள்ள தகவலின்படி ஆதாரை இலவசமாக புதுப்பிப்பதற்கான கடைசி நாள் செப்டம்பர் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. எனவே உங்களுடைய ஆதார் தகவலை இலவசமாக வரும் செப்டம்பர் பதினாலு அந்த தேதி வரைக்கும் உங்களால் புதுப்பித்து கொள்ள முடியும் என்பது போல சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்ட ஆதார் அட்டையை வைத்திருப்பவர்கள் தங்களின் தகவலை கண்டிப்பாக புதுப்பித்து கொள்ள வேண்டும். மேலும் அரசு வழங்கும் அனைத்து நலத்திட்டங்களும் பயன்பெறுவதற்கு இந்த ஒரு ஆதார் அட்டை அத்தியாவசியமான ஒன்றாகும் மக்களே. எனவே ஆதார் கார்டு தகவலை சரியாக வைத்திருப்பது அவசியம். குறிப்பாக சிலருக்கு பெயரில் திருத்தங்கள் இருக்கலாம், சிலருக்கு முகவரியில் திருத்தங்கள் இருக்கலாம். எனவே இது போன்ற ஆதார் அட்டையில் திருத்தம் செய்வதற்கு இணையதளத்தை பயன்படுத்தலாம் மக்களே. அதுவும் இந்த இணையதளத்தில் வரும் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் இலவச ஆதாரை இலவசமாக புதுப்பிப்பதற்கான அப்டேட் இருக்கு அப்படின்றதை சொல்லியிருக்கிறாங்க. யுஐடிஏஐ இணையதளத்தை பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஆதார் சேவை மையம் சென்றால் அடையாள சான்று ஆவணங்களை சமர்ப்பித்து அங்கு ரூபாய் ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனால் ஆதார் இணையதளம் வழியாக நீங்கள் இலவசமாகவே இந்த ஆவணங்களை பதிவேற்றம் செய்து உங்களுடைய தகவலை எளிதாக புதுப்பிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது மக்களே. ஆன்லைனில் தெரியாதவங்க நீங்கள் வேற வழியில் பணம் கட்டி ஆதார் சேவை மையமாக புதுப்பித்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.